அப்பா, என்ன நீங்க ரொம்ப இன்னைக்கு சோகமா இருக்கீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னத்த சொல்லுறது சூலி, ம் வீட்டுக்கு போனாதான் தெரியும் என் குடுமி மிஞ்சுதா மிஞ்சலையான்னு. உங்க அம்மா ஒருத்தி ஒரு பக்கம் பிடிச்சி என்ன புடுங்க போறா, எங்க அம்மா என்ன ஒரு பக்கம் பிடிச்சி புடுங்க போறாங்க. ம் பத்தாததுக்கு உன் அத்தைகாரி வேற வந்திருக்குது. என்ன பண்ணி தொலைக்க போதுகளோ தெரியல. மதியானமே உங்க ஆத்தாக்காரி போன போட்டு என்கிட்ட என்னென்ன கதையை சொல்லி வச்சுட்டா. இப்போ எப்படி வீட்டுக்கு போகலாமா வேணாமா, வேற எங்கேயும் போச்சு ஏதாவது கொஞ்ச நேரம் பொழுத கழிச்சு விட்டு போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கம்மா சூலி.
நீங்க என்னப்பா இப்படி பயப்படுறீங்க அம்மாவுக்கு, பாட்டிக்கு, அத்தைக்கு? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே போக போறோம். நான் உள்ள போயிட்டு ஐயோ அப்பா என்னமோ கோவத்துல இருக்கிறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஐயோ என்ன நடக்க போகுதோ இன்னைக்கு வீட்டுல அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உள்ள போயிடுறேன். உங்க தங்கச்சியும் சரி, உங்க அம்மாவும் சரி, எங்க அம்மாவும் சரி, எல்லாம் வாயை மூடிக்கிட்டு உங்களுக்கு பயந்துருவாங்கப்பா. அத்தையே ஃபாலோ பண்ணிக்கலாம். ம் நாளைக்கு காலையில எழுந்திருச்சு கோவமாவே இருந்துகிட்டு சாப்பிட்டு பட்டுன்னு நீங்க வேலைக்கு கிளம்பி போயிருங்க. எப்படியா ஐடியா?
நானும் ஆபீஸ் முடிஞ்சதுலேருந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு வரேன். பரவாயில்லையே சூலி, நீ நல்ல ரோசனை சொல்லியிருக்கிற. சரி சரி இருக்கட்டும், இதையே போய் ஃபாலோ பண்ணுவோம், என்னத்தான் பண்ணுதுங்கன்னு பார்ப்போம். அதையும் மீறி சண்டை போட்டாங்கன்னா நம்ம குடுமி மாட்டிக்கிச்சுன்னு தான் நம்ம போக வேண்டியதா இருக்கும். சரி பரவாயில்ல இருக்கட்டும், போய் பேசி புடுவோம் என்னன்னு.
ஐயோ ஐயோ, என்னத்த பண்றது? இத்தனை வயசு ஆகியும் இவரு எங்க அம்மாவுக்கும் பயப்படுறாரு, அவங்க அம்மாவுக்கும் பயப்படுறாரு. என்னெல்லாம் பாருங்க, நான்லாம் யாருக்குமே பயப்படுறது இல்ல. என்ன பண்றது பாவம்.
எட்டி ஏன் அஞ்சம்மா, ம் நீ வராத இருந்திருந்தா கூட இன்னைக்கு எனக்கு டீ போட்டு கொடுத்துருப்பா, காஃபி போட்டு கொடுத்துருப்பா. என் மருமவ என்ன அடித்தாலும் சரி உழைச்சாலும் சரி எட்டு நிமிஷம் என்ன வேணும்னு வந்து கேட்பா. ம் இன்னைக்கு நீ வந்துருக்கிற குஷியில் அவ நல்ல ஷாலியாக உள்ளே போய் தூங்குறா பாரு. ம் சண்டை போட்டாலும் போட்டு விட்டா ஒரு கப்பு டீக்கு கூட வழி இல்லை. ம் இவ இவ மாமியாருக்கு டீ போட்டு கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா தெரியலையா ஆமாவக்காரி. ம் இம்மா நேரம் உட்காந்துக்கலாம் ஒரு ஆட்டக்காரி, என்ன வயசாகுது? ம் சின்ன புள்ளைய ஒரு ரெண்டு கடக்குடுவோம். ம் எல்லாத்துக்கும் டீயாக போட்டோம் கொடுத்தோம். எல்லாரும் என்ன மாதிரி உட்காந்துக்கிட்டு போன் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிறா புருஷன்கிட்ட. அம்மா நானும் புருஷன் கூடட்டானா இருந்தா கிறுக்கு மாடு. ம் இங்கே வந்து நம்ம உயிரை வாங்குறா பாரு. காலைல அடித்த வேகத்தில் மதியானம் என் மருமக சாப்பிடுங்களா அட்டன்னு கேட்பா. இவ என்னட்ட சொல்லிட்டு இதான் பெத்தவளுக்கும் ம், மருமவளுக்கும் உள்ள வித்தியாசம். போ, இன்னைக்கு நமக்கு டீ கிடைச்ச மாதிரி தான். ஏமா செத்த நேரம் என்ன உட்கார விடுறியாம்மா நீனு? ம் மதியத்துல இருந்து மீன் வாங்கிட்டு வரேன், கறி வாங்கிட்டு வரேன், குழம்பு வை, இது வை, அது வைன்னு புட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ இப்போ செத்த நேரம் என் புருஷன்கிட்ட பேசத்துல உனக்கு கண்ணாவி போகுது. ம் இரு, ஒரு ஆறு மணி ஆகட்டும், எல்லாம் வீட்டுக்கு வரட்டும், டீயை வச்சு கொடுக்குறேன். அதுக்கட்டில் என்னமோ டீயை போடு, அதை போடு, இதை போடுன்னுக்கிட்டு. ம் உன் மருமவை போய் நல்லா படுத்து கிடக்கல வக்கனையா என்னைய கூப்பிட்டு கேட்டு கிடக்குற. ஒரு ரெண்டு நாளைக்கு உன் வீட்டில் வந்து இருக்கலாம்னா என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுற ஏன் தான் வந்தோம்னு இருக்கு எனக்கு. அட கடவுளை சாமி சாமி. ம் நீயாச்சும் உன் மருமவளாச்சு போ. நான் வந்தால் சோறுல போய் படுத்துட்டா பிறகு உன் மருமவக்காரி ஏ வந்துட்டா ஒரு வேலைக்காரின்னுட்டு. ம் ஒரு டீயை கூட உனக்கும் போட்டு தெரியும் குடிக்க தெரியாத. ம் ஏமா இப்படி இருக்கிற? ரெண்டு நாளைக்கு லீவுக்கு வந்தாலும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணி எடுக்கிறமா நீனு. இதுக்கு தான் எனக்கு எனக்கா இருந்தாலும் சரி, என் தங்காச்சிக்கா இருந்தாலும் சரி, எங்கள் அக்காளுக்கா இருந்தாலும் சரி, எவனும் இங்கே வரமாட்டேங்கிறாளுவ. நான் வந்தது பெருசு தெரியுமா உனக்கு? ம் போனா போது வருவோம் மட்டும் வந்தாக்கா என்னை போட்டு இப்படி புழிஞ்சு எடுக்கிற கரும்பு மிஷினுக்குள்ள மாட்டின கரும்பு மாரி. ஐயோ கடவுளை கடவுளை, ஏட்டி ம் அவ எதற்க இப்படி கட்டுறியாட்டி? ம் அவ என்னடி நடப்பா? அவ எங்கேயாவது நின்றுக்கிட்டு ஒட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா பாட்டுக்க. காலையில இந்த பொம்பளை கையை நம்ம பிடிச்சோம் அழுக்குன்னு இவ இம்மா சண்டை வாங்குறாள, ஒரு மீன் குழம்பு வச்சு கொடுக்க மாட்டா ஒரு மருமக காரின்னு. இப்போ பெத்த மாவ இப்படி பண்றா பாரு. இவளுக்கெல்லாம் வேணும் நல்லா நமக்கு பண்ண கொடுமைக்கு தான் இவ இப்படி அனுபவிக்கிறான்னு அங்கே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நிற்க போறா பாரு. நீ பண்ற சிரிப்பா சிரிக்க வைக்கிறாடி. யாட்டி ம், ஒரு ஆட்டாக்காரி ஒரு பெரிய ஆட்டாக்காரி கிடக்குறா, ஒரு அப்பங்காரன் கிடக்குறான், ஒரு டீயை போட்டு கொடுப்போம் வயசானவங்களுக்கு இல்லாத உன்னை என்னதான் நான் வளர்ப்பு வளர்த்து விட்டனோ தெரியலப்போ. அங்கே உன் மாமியாக்காரி எங்களெல்லாம் என்ன கழுவி கழுவி ஊட்டுறாளோ தெரியல. யாட்டி ஒரு டீயை போட்டுக்கிட்டே போன பேசுறது, அந்த போன பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் நானும். யாட்டி உனக்கு ஏதாவது ஒரு விவஸ்தை இருக்குடாட்டி? எப்போ பார்த்தாலும் எட்டம் கவுட்டோன்னு பேசி விடுற. ம் அதில் உள்ள இருக்கிற அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுறியா? என்னமோ கவான் கவான் உள்ள உடியாண்டா வீட்டுக்கு என்னமோ என் மேலே பாசம் இருக்கிற மாரி அவள் என் கையை பிடிச்சி விட்டான்னு அவளை போட்டு அம்மா கேள்வி கேட்டு அவளை ஒரு வேலை செய்ய விடாத அளவுக்கு ம் அவளும் டீ போட்டு கொடுத்துருப்பா எனக்கு. நீயா இருக்கிற பாரு. ம் என் மவனுக்கு பயந்துக்கிட்டே அவள் டீயை போட்டு கொடுத்துருப்பா. நீ சண்டையை வாங்கி வச்சதும் இல்லாமல் சோறும் போட மாட்டேங்கிற, ஒரு டீயும் போட மாட்டேங்கிற. யாட்டி ரெண்டு கிலோ மீன் வாங்கிட்டு வந்தேனே, ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வந்தேனே, என்னாட்டி ஒரு மண்டையை தூக்கி வைக்கிறியா ச தட்டுல? யாட்டி என்னடி இப்படி பண்றிய கொடுமை? அட கடவுளை, உன் மாமியான்றத்தோட கம்முன்னு இருக்கிறா அவளுக்கு. அட கொடுமையா கொடுமையா. ஐயோ ஐயோ, எப்படி பொய்ய சொல்ற பாரு. ம் எடுத்து வச்சவளுக்கே தெரியாத ஒரு மண்டையும் ஒரு வாளும் போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்தா ம் என்னமோ இப்படி பேசுற? ம் போடவே இல்லைன்ற மண்டை தூக்கி வைக்கிறேன்ற. ஐயோ கடவுளை கடவுள், என்னை தின்னுபிட்டு உடனே பொய்ய சொல்றிய. ம் என்னத்தை செய்யறது உன? ம் இப்போ தான் ரெண்டரை மணிக்கு சோறு துண்ண, இப்போ நாலரை தான் ஆகுது. அது கட்டி உனக்கு டீ வேணும்னா என்ன மிஷினா நான் என்ன பொம்பளையா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுமா? செத்த நேரம் பொறுத்துக்கிட்டா என்னம்மா, பொறுத்துக்கம்மா இதெல்லாம். ஆ? ஐயோ ஐயோ, என்னை போட்டு உருட்டி எடுக்கிறியா நீனு? அடங்க அப்பா, ஏ சாமியோ, ஏட்டி.
நீ இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இந்த வீட்டில் இருந்தான்னு வச்சுக்க, ம் நான் காஞ்சி கருவாடை ஆகி என்னை தூக்கி போட்டு கொல்லி வச்சுட்டு புடுவட்டி நீனு. இல்லாட்டி ஒரு பெத்த ஆட்டாளுக்கு தட்டுல எத்தனை மீன் போட்டோன்ற வரைக்கும் நீ எண்ணிக்கிட்டு உக்காந்துருக்கிறிய. எனக்கு இந்த மாதிரி நிலமை பண்ணிருக்கிறியாட்டி நீனு. உன் மாமியாக்காரிக்கு நீ என்ன வேலை பாட்டிருப்ப? அவன் நல்லா காரி துப்பிருப்பா என்னைய. ம் இந்த மொட்டைச்சி என்னத்த பிள்ளைய வளர்த்து என் வீட்டு குடும்பத்தை சீரழிக்க அனுப்பி வச்சிருக்கிறாள. ம் என்னென்னமோ சொல்லியிருப்பாள. அட கடவுளை கடவுளை, ம் இந்த மாதிரி கொடுமையில அடி குடும்பம் நட்டுற யாட்டி. ம் எல்லாம் என் மருமக எப்படி தெரியுமாடி பண்ணுவா? ம் எத்தனை சனம் வந்தாலும் சரி, ம் திங்க திங்க வச்சுக்கிட்டே இருப்பாட்டி இந்த பஞ்சவர்ணம். ம் நான் தான் அவளை கேள்வியாக கேட்டு நிலங்கொலைய வைப்போம் பட்டுக்க. என்னமோ இப்படி பேசுகிறா பாரு, பெற்ற மாவக்காரி ஒரு ஆட்டாளுக்கு சோறு போட்டுறத என்ன மாதிரி சொல்லி காட்டுறா. அதுவும் என் காசியில் மீன் வாங்கிட்டு வந்து போட சொல்லி ஆக்கிட்டு இருக்கே. இந்த மாதிரி பேச்சுனா இவன் வீட்டுக்கு போய் பத்து நாளைக்கு உக்காந்து சோறு சாப்பிட்டு இருந்தனா என்ன நாயை விட மோசமாக ஓரமாக உட்கார வச்சு நம்ம குண்டானில் சோட்டை போடுவா போடுறக்க இவ. அடடா கொடுமையா கொடுமையா. யாட்டி என்னடா இப்படி இருக்கீங்களா? ஏம்மா என்னம்மா விட்டா என்னைய நீ வில்லி மாரி சித்தரிச்சுக்கிட்டு இருக்கிற? அட கடவுளை, ஒரு வார்த்தை சொல்ல முடியல, என்ன இப்படி மல்லு மல்லுன்னு ஏறுதே பெத்தம்மா அவனு கூட பார்க்காத. என்னம்மா இப்படி பேசுற? இப்படி நல்லா செய்யும் போது நீ இப்படி பேசுறிய, நல்லா செய்யலைன்னா நீ என்னென்ன பேசுவ நீனு? அட கடவுளை, ஏம்மா என்னம்மா நீ இப்படி பேசுற? எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு பாத்துக்க. ஒரு நாலு நாளைக்கு இருந்துட்டு போலாம்னு வந்தா என்னை உன் மருமகளுக்கு முன்னாடி இதை பண்ணல அதை பண்ணல, என் மருமக ஒஸ்தி நீ மட்டம்னு சொல்லி என்னை மட்டம் தட்டுறியாம்மா? ஏன் வந்து இருக்குது எனக்கு? ஐயோ என் கடவுளை, ஒரு நாலு மணி நேரத்தில் எனக்கு மண்டையெல்லாம் பிச்சுக்கிற அளவுக்கு வெறி பிடிக்குது இந்த அம்மா கிட்ட. பேசாம உன்னை விட என் மாமியாக்காரியே பெற்று எனக்கு. அட கொடுமைய கொடுமைய, இந்த மாதிரி எல்லாமா பேசுவாங்க ஒரு பெத்த ஆத்தாக்காரி புள்ளைய? ஏம்மா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதம்மா. பெத்த பிள்ளைகளுக்கு மனம் உடஞ்சி போயிடும் பார்த்துக்க. என்னத்தை சொல்றது, என்ன என் நேரம். ஓ இழுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எவ்வளோ பட்டாலும் மூணு செருக்கோலாம் அழுதே காரியம் சாரிச்சுக்கிட்டு இருக்கிறாளுவ. ஆனால் சின்ன செருக்கி இருக்கிறா பாரு என் மாவக்காரி, அவள் அழுதே இப்படி தான் எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டு போட்டான். என் கழுத்தில் கிடந்த பட்டு பவுனு செயின், கையில் கிடந்த பட்டு பவுனு வளையல் எல்லாத்தையும் தூக்கிட்டு போட்டாளுவல. இதே மாதிரி பேசி பேசி ம் நம்மளும் எம்மண்டா சமாளிக்கிறது. இந்த பயலை பாவம் கண்ணை மறைச்சி மறைச்சி இவளுக்கு செஞ்சு செஞ்சு என்னத்த புண்ணியத்தை கண்டான் ஒன்றும் கிடையாது. ம் என்ன கடைசி வரைக்கும் என் மரும வேணாம் எனக்கு எல்லாம் செய்கிறா. ம் ரெண்டு மீனை போட்டு போட்டு இந்த காலா பேசுகிறாளா என் மவக்காரி. ம் போன வாரம் பொங்கலுக்கு என் மருமவ கறி என்ன மீன் என்ன இறா என்ன சொரா என்ன பொறானா அத்தனை கறியும் பு பிடிச்சிட்டு வந்து ஆக்கி குழம்பு வச்சு கொடுத்து தட்டில் அஞ்சு மீனை தூக்கி வச்சான். அதை துண்ணு போட்டு போய் நான் தெருவில் உட்காந்துக்கிட்டு அவளை கேள்வி கேட்டோம், இத்தனை மீனை தூக்கி வைக்கிறா, ம் அவள் சாவ வைக்கிறாளா வாழ வைக்கிறாளான்னு. இப்போ எல்லாத்தையும் உணட்டுறா என் மாவ எனக்கு புட்டி போட்டுற மாதிரி உணட்டுறா. ம் அவள் எம்மோ நல்லவளாக இருக்கிறா, நான் அவளை புரிஞ்சுக்கல. பெத்த மவளை ரெண்டு ஒரு மண்டையும் ஒரு வாளும் போட்டுக்கிறாள. ம் அதில் என்ன இருக்கும் நீங்களே சொல்லுங்க. ம் என்னட்டு சொல்லிட்டு ம் அந்த நடுத்துண்டுல எம்மோ சரியாக இருக்கும், அதை போடவே மாட்டோன்னுட்டா. ம் ரெண்டா ரெண்டு கிலோ மீன் ம் பத்து மீனுக்கிட்ட வாங்கிட்டு வந்து ஒரு மண்டையும் ஒரு வாளும் போடுறா. இதை பார்த்தாலே எனக்கு ஒரே ஆட்டம் வரும் நினச்சி பார்த்தாலே. சி.
உன்கிட்டலாம் பேசி எனக்கு புண்ணியம் இல்லை. போ, எதுவும் பேசுறதுக்கு இல்லை. டீ தானே வேணும், நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் நீ என்னத்த பேச போற நான் பார்க்கறேன். சாமி, வாங்கிட்டலாம் பேச்சு கொடுத்து பேச்சு வாங்க முடியாது என்னால். என்ன அழு அழுடா வண்டா நேரத்துக்கு. ம் அவன் என் கையை பிடிச்சி போட்டானு அழுதுன்னு அடிச்சு என்ன நான் பேசி பேசி ஒரு டீயை போடுறதுக்கு சலிச்சுக்கிட்டு போறா பாரு, சலிச்சுக்கிட்டு. என்னட்ட பண்ணுறது? நூறே இருந்தாலும் என் மவளா போயிட்டா இவ்வளோ என்ன பண்ண முடியும்? ம் பிள்ளை தொடையில கக்கா போனால் அதை அருட்டா வீச முடியும். என்ன பண்ணுறது? இப்படியே போனா போது போனா போதுன்னு நானும் போய்கிட்டே இருக்கிறேன். எங்கே போய் முடிய போகுதோ தெரியலை.
ஐயோ கடவுளே, கொடுமையா கொடுமை, இது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சுச்சான். அந்த கதையா இருக்கு இந்த வீட்டுல உள்ள கொடுமைங்க. ம் பாவம், காலையில என் கையை நான் அந்த பொம்பளை கையை பிடிச்சதுக்கு அழுவ வச்சு என்னென்னமோ பண்ணி செம்மையா கேள்வி கேட்டு சண்டையை போட்டு விட்டு விட்டாளவோ என்னைய. நான் சரி போய் ஒழியுது இவ்வளோ ஏதோ பண்ணிட்டு கிடக்குறாளோன்னு எனக்கு மட்டும் நாலு தோசையை ஊற்றி எடுத்துக்கிட்டு நான் போய் தின்ன போயிட்டேன். வந்து பார்த்தா தானே தெரியுது, கேள்வி ஏற்கனவே மீன் குழம்பு வச்சா ஒரு குண்டாம்புள்ளா திங்கும் நமக்கு தெரியும். அத்தனை மீன் வச்சாலும் மூஞ்சி சிரிக்காது. ஒரு பெத்த ஆத்தாவுக்கு நூறே இருந்தாலும் ஒரு மண்டையும் ஒரு வாளும் போட்டு போட்டு கொடுத்துக்கிறா பாரு. அது ஏற்கனவே அங்காளப்பு உள்ளது. இது என்னத்த பத்தும் அதுக்கு? ஐயோ கடவுளை. ம் அது ஆசையாக கேட்டிருக்குது மீன் குழம்பு திங்குவோம்னு. அதில் போய் இது என்ன பண்ணுச்சுன்னு தெரியல இந்த பொம்பளை. ம் இவ எல்லாத்தையும் தின்றுப்பா. இவளும் இவ மோடுகளுக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ரெண்டு கிலோ மீன் தின்றுப்பா. நல்லா தான் கேள்வி கேட்டுச்சு மொட்டைச்சி. பாவம், நம்ம இருந்தால் நேரமாக டீயை போட்டு கொடுத்துருப்போம். ம் இவங்க எத்தனை மணிக்கு டீ குடிக்கிறாங்க போகிறாங்க வராங்கன்னு கூட தெரியாத இந்த பொண்ணு டீ போன்னு பேசி கிடக்குறா. போன்னு கடவுளை கடவுளை, எங்கேயும் தான் பேசுகிறாளுவோ இங்கே வந்தும் பேசுகிறாளுவோ என்னத்த பேசுவாளுவோ தெரியலப்பா சாமி. நமக்கெல்லாம் அந்த மாரி போனை போட்டு ஏழை ஏழை வழ வழ குழ குழான்னு குழஞ்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு பிடிக்காது.
சரி, ஏன் தான் இங்கே வந்தோமோ? ம் ஏன் புருஷங்கிட்ட ஒரு போனை போட்டு பேச கூட இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ம் என்னத்தை பண்ணி தொலைகிறது? எப்போ பார்த்தாலும் காலையில் டீ, மதியானம் டீ, சாயங்காலம் டீ, இப்படி டீயை குடிச்சு குடிச்சு டென்ஷனை பண்ணிக்கிட்டு சும்மா செத்த நேரம் உக்காரது கிடையாது. ம் அதுக்கட்டுலையும் நான் பேசுறது என்னம்மா பண்ணுமோ தெரியல. டீயை போட்டுக்கிட்டு வாடின்னு அம்மா கை கேட்குது. என்னமோ மரும ஒழுங்கான மரும மாதிரி காலைல கையை பிடிச்சிட்டு உதைக்க வந்தா இப்போ என்னன்னா அப்படி சப்போர்ட் பண்ணுது, டீயை போட்டு கொடுத்துருப்பான்னு. ம் என்னமோ டீயை போட்டு கொடுக்கறதுக்கு தான் நான் இங்கிலேருந்து வந்திருக்கேன் பாரு.
வந்துருச்சு ராகுகாலம். இங்கேயும் வந்து கேள்வி கேட்டு கிடக்குது பாரு. நம்ம நிற்கிறது கூட தெரியாத நமக்கு மட்டும் டீயை போட்டுக்கிட்டு போவோம். டீயை ஆல்ரெடி போட்டுட்டான், ஊற்றி கொடுத்தா கொடுக்குறா, இல்லை தீக்கி சி சிங்கில் போடுறான்.
ஆட்டுக்கார அலமேலு தோட்டமைய பாக்குதுன்னு கதையா முறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து டீயை போட்டு குடிக்கிறாங்க. யார் விட்டு சொத்து யார் குடிக்கிறது? மொகரைய பாரு மொகரைய. இங்கே தான் இருக்க விருப்பம் இல்லைன்றாங்களா, அப்புறம் ஏன் இங்கே கிடக்குறாங்க? ஓட வேண்டியதானே ஆத்தாப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு தான் வக்கு இல்லை, அதனால தான் போக முடியாத இங்கே கிடக்கிறது. இல்லைன்னா இத்தனை நேரம் கிளம்பியிருக்காத காலிலேருந்து நடந்த சண்டைக்கு. கிச்சனை வர ஏற்கனவே நம்ம உருவம் ரொம்ப சின்னது, இதில் வர கிச்சனை அடைச்சிக்கிட்டு நிற்கிறது. மற்றவங்க டீ போட வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம்.
இங்க பாருட்டி, ஒரே வழியா ஓவரா பேசாத. வாங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது பத்துக்கோ. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது என்கிட்ட எனக்கு நிகரா பேசுறதுக்கு. ஒரு வயசான அம்மா, ம் அதுவும் அம்மா மாமியா மருமக கூட கிடையாது. ஒரு அம்மாக்காரங்களுக்கு ஒரு டீயை போட்டு கொடுக்க துப்பு இல்லை. நீ எல்லாம் என்னைய பேசுற. உன் ஆத்தாக்காரியை உன்னை காரி துப்பி துப்பி வச்சிருக்குது. என்னைய வந்து கேட்கறியா? என்னெல்லாம் கேட்கற வச்சிருக்காத. சி.
எப்படி கேள்வி கேட்டு போறா பாரு. எல்லாம் எங்க அம்மா பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் நின்றுட்டு இருந்திருக்கிறா. ம் என்ன இப்படி பேசுறாளா இவ? இவளை சும்மாவே விடத்தில்ல. எங்க அண்ணன் வரட்டும் இன்னைக்கு. எம்மா திமிரு பாரு இதுக்கு. டீயை போட்டு குடிச்சுக்கிட்டு எம்மா தெனாவட்டா பேசுது என்னைய.
ஏம்மா சூழி, இந்த வீட்டுல நடக்கிறத பார்த்தா ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்க மாட்டுக்க.
அது வெடிக்கிறது வெடிக்கட்டும், கம்முனு போய் சீட்ல டென்ஷனா உட்காருங்கப்பா. உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்கணும் பாத்துக்குங்க.
ஆ, சரி சரிம்மா, எதுவும் கோச்சுக்காத, இரு நான் போய் உட்கார்றேன்.
ஆஹா, டீயை போட்டுக்கிட்டு எம்மா திமிரு டெகுரட்டில் பேசிக்கிட்டு ம் உக்காந்து எம்மா டெனாவட்டா குடிக்கிறா பாரு, டெனாவட்டு டீ. ம் இங்கே ஒருத்தி உக்காந்துருக்கிறாள் வயசானவ, டீயை போட்டு குடித்தமானு இல்லாத நல்லா திமிரு வாட்டத்தில் குடிக்குது.
ஏன் என்னத்துக்கு நான் டீ போட்டு கொடுக்கணும்? ம் போனா போது பாவம் பாவம் நம்ம அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு நான் எல்லாம் நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருந்தேன். காலையில் சும்மா கையை பிடிச்சதுக்கு என்ன அடிக்க வந்தீங்கன்னு அதுக்கு என்னமோ உங்கள் மாவளை விட்டு அம்மாவை கழுவி கட்டிங்க. ஏன் இப்போ உங்கள் அருமை மாவை போட்டு கொடுக்க மாட்டாள டீ? என்ன கேட்குறீங்களா டீ?
நல்ல நேரத்தில் பீஸை பிடுங்குறா பாரு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். எப்போ பார்த்தாலும் இவ காலில் தான் நம்ம உண்டு கிடப்போம்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறா. ம் இதுக்கு தகுந்த மாதிரி தானே என் மவக்காரி ஆட்டம் ஆடுறா, ஆட்டக்காரா அலமேலு.
ஐயோ ஐயோ, இங்க என்னதான் பிரச்சனை நடக்குமோ தெரியல. ஏம்மா என்னம்மா ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு உக்காந்துருக்கீங்க நடு வீட்டுல எப்போ பார்த்தாலும்?
சொதப்பிட்டாரு, இனிமே நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க தான் தண்ணியை வச்சிருப்பாளோ கண்ணுல. ம் தண்ணி பெட்டில தார தாரையா ஓடுற அளவுக்கு அழுகுறாள.
என்னட்டு நான் சொல்லுவேன்? எல்லாம் என் தலையெழுத்து கொடுமை. நான் அழுகுறேன், நீ ஏன் கேட்குற? நீ கேட்காத. நீ கேட்டா இப்போ என்ன நடக்க போகுது? உன் மாமா பொண்டாட்டி வேறு எனக்கு டீயா போட்டு வந்து கொடுக்க போறா. ம் காலையில் ஆரம்பிச்ச சண்டை இன்னும் இப்போ அவ்வளோ வரைக்கும் மீறி முடியல. டீயை போட்டு எம்ம தெனாவட்டா உட்காந்துட்டு குடிக்கிறா பாட்டியா? உன் தங்காச்சிக்கார டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வாடி எனக்கு அப்படின்னு கேட்டுருக்கு. அவன் வாங்கிட்ட பெரிய தொல்லையா இருக்கு, பத்து நாள் வந்து இருக்க முடியல என்னாலன்னு என்ன கழுவி கட்டு போறா. ம் வயசானவ எவ்வளோ பாப்பாள் சொல்லி பார்ப்போம். மாவாக்காரியும் பார்க்க மாட்டா, மருமகளும் பார்க்க மாட்டானா, நாங்களாம் எங்கே போகிறது? என்னட்டு சொல்கிறது? எல்லாம் தலை கொடுமை தலை கொடுமை. என் மூஞ்சில முழிக்காதீங்க போடா. ஓ ஓ நம்ம கேள்வி கேட்டுவிட்டு என்னை வந்து திரும்ப விட்டு எல்லாத்தையும் எல்லாம் சரி பண்ணி விட்ற மாரி போய் கேட்பான் கேள்வி.
ஆமா, அப்போ ஒன்று கேள்வியே கேட்க வேணான்றே நீனு. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சாதானே பேச முடியும்.
ஆமாம் ஆமாம், இவர் கேள்வியை கட்டு தீர்ப்பு சொல்ல வந்துட்டார். இப்படி எப்படின்னாலும் நீ இதை தான் சொல்ல போகிற, விடுமா விடுமான்னு. ம் கேட்கறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நின்றுபிட்டு என்ன பிரச்சனைன்னு வந்து ஆரம்பிக்கிறான். பொண்டாட்டி முண்டானியை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறவன். போடா எழுந்திரிச்சு.